DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் sakthi infotech வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. இந்த லெசனில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெயிண்ட்குள்ளே இருக்கிற ஃபைல் மெனு. ஓகேங்களா, ஸ்க்ரீனை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே இருக்கிற இதோட பேர் ஃபைல் மெனு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் என்னென்னன்றது பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது நியூ. நியூ அப்படின்னா புதுசாக ஒரு பிக்சரை க்ரியேட் பண்ணுறதுக்காக. அதாவது நான் ஏற்கனவே வரைஞ்சிட்ருக்கேன், அது சேவ் பண்ணியிருந்தாலும் சரி சேவ் பண்ணலனாலும் சரி, எனக்கு புதுசாக ஒன்று வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நியூ அப்படின்றது டூலை கிளிக் பண்ணிக்கலாம். ஓப்பன் அப்படின்னா ஏற்கனவே நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஓப்பன் பண்ணி சில கரெக்ஷன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஓப்பன் கொடுத்துக்கலாம். சேவ் அப்படின்னா நான் இப்போ கரண்ட்டாக என்னென்ன பண்ணியிருக்கணும் எல்லாத்தையும் என்ன பண்ணு, சேவ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். சேவ் ஆஸ் அப்படின்னா நான் ஏற்கனவே சேவ் பண்ண அந்த ஒரு ஃபைலில் சில கரெக்ஷன்ஸ் பண்ணி அதை புது ஃபைலாக சேவ் பண்ணுறதுக்காக. இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், நான் என்னன்றது சொல்கிறேன். பிரிண்ட் அப்படின்னா நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிற ட்ராயிங்கை பிரிண்டர் மூலமாக பிரிண்ட் எடுக்கிறதுக்காக. ஃப்ரம் ஸ்கேனர் ஆர் கேமரா அப்படின்னா கேமராவில் இருந்தோ ஸ்கேனரில் இருந்தோ இருக்கிற அந்த பிக்சர் எடுத்துகிட்டு வந்து பெயிண்ட்டுக்குள்ளே வச்சு அதை நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக. நம்ம வரைஞ்சதை இமெயில் அனுப்பணும் யாருக்காச்சும் அப்படின்னா இந்த டூல் யூஸ் ஆகும். வரைஞ்சதை பேக்ரவுண்டில் செட் பண்ணணும் அப்படின்னா இது. ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா வரைஞ்ச அந்த பிக்சரோட பண்புகள், நீளம் எவ்வளோ இருக்குது, அகலம் எவ்வளோ இருக்குது, கலர் சம்மந்தப்பட்டது, சைஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கும். அபவுட் பெயிண்ட் அப்படின்னா இந்த பெயிண்ட் சம்மந்தப்பட்டது. எக்ஸிட் அப்படின்னா முடிச்சிரு, நான் இதோட எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படின்னா எக்ஸிட்டை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணுறதும் எக்ஸிட்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஓகே, ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல நான் என்ன பண்ணுறேன், நியூ அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு புதுசாக ஒரு ஷீட் கிடைக்கும். ஓகே, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். ஓப்பன்றதை கொடுக்குறேன். அப்போ எந்த இடத்துல ஏற்கனவே க்ரியேட் பண்ண அந்த பிக்சர் இருக்குது அப்படின்றத கேட்கும். நம்ம என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணிவிட்டு எந்த பிக்சர் வேணுமோ கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தா என்னாகும், அந்த பிக்சர் உள்ளுக்குள்ளே ஆட் ஆகிடும். திரும்ப நாம் என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே கரெக்ஷன்ஸ் செஞ்சுக்கலாம். சேவ் அப்படின்னா நான் வரைஞ்ச ஒன்றத்தை சேவ் பண்ணு. ஆக்சுவலாக நம்ம புதுசாக ஒன்று வரைஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நியூ கொடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஸ்கொயர் மட்டும் போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபைல் சேவ், டெஸ்க்டாப்பில் என்ன பேரில் சக்தி அப்படின்ற பேரில் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ என்னாச்சு, நமக்கு இந்த லொக்கேஷனில் சேவ் ஆயிடுச்சு. ஓகேங்களா, இப்போ இதுக்குள்ளே சில கரெக்ஷன்ஸ் நான் பண்ணுறேன்னு வச்சுக்கோமே. எனக்கு இந்த ஒரு ஸ்கொயர் மட்டும் வேணாம், உள்ளுக்குள்ளே இன்னொரு ஸ்கொயரும் எனக்கு வேணும். இப்போது இந்த விஷயம் ஏற்கனவே இருக்கிற அந்த ஃபைல்லே உங்களுக்கு சேவ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், சேவ் கொடுக்கலாம். இல்லை வேண்டாம், இந்த கரெக்ஷன்ஸ் புதுசாக பண்ணது எல்லாமே புதுசாக ஒரு ஃபைலில் சேவ் ஆகணும் அப்படின்னா சேவ் ஆஸ் ஜேபெக் பிக்சர், டெஸ்க்டாப்பில் சக்தி 1 அப்படின்ற பேரில் கொடுத்து சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ண அந்த ஒரே ஒரு ஸ்கொயர் மட்டும் இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் க்ரியேட் பண்ணது தனியாக இருக்குது.
ஓகேங்களா? அந்த சேவ் சேவ் ஆஸ் மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுங்க. சேவ் அப்படின்றது என்னென்னா, இப்போ என்ன கரண்ட்டாக வரைஞ்சி வச்சுருக்கணும் அதை என்ன பண்ணு, அப்படியே சேவ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் புதுசாக ஒரு டிராயிங் வரைஞ்சி சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷனில் என்ன பேர்லன்றது கேட்கும். ஏற்கனவே நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சதை ஓப்பன் பண்ணி ஏதோ சம்திங் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் சேவ் ஆஸ் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இப்போ என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கீங்களோ அது மொத்தமாக தனியாக ஒரு ஃபைலாக சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நமக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீஃபாக என்னன்றது புரியும். பிரிண்ட் அப்படின்றது நாம் வரைஞ்சிருக்கிற இந்த டிராயிங்கை பிரிண்ட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன். ஓகேங்களா? உங்கள்கிட்ட ஏதாச்சும் பிரிண்டர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பிரிண்டரில் ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் வந்துடும். ஃப்ரம் ஸ்கேனர் ஆர் கேமரா. இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு ஸ்கேனரோ இல்லை கேமராவோ இருக்குது, அதில் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கீங்க. அந்த ஃபோட்டோவை கம்ப்யூட்டருக்குள்ளே கொண்டு வரணும், எக்ஸாக்டாக பெயிண்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த டூலை யூஸ் பண்ணிங்கன்னா என்ன பண்ண முடியும், அதை கொண்டு வர முடியும். முதல்ல கம்ப்யூட்டரோட அந்த ஸ்கேனரையோ இல்லை கேமராவையோ கனெக்ட் பண்ணியிருக்கணும். கேபிள் மூலமாகவோ இல்லை ஒயர்லெஸ் மூலமாகவோ கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், அங்கேருந்து நம்ம ஃபோட்டோஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் யாருக்காச்சும் இமெயில் அனுப்பணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் அனுப்பிக்கலாம். எனக்கு இந்த பிக்சர் எனக்கு டெஸ்க்டாப்பில் பேக்ரவுண்டாக வேணும் அப்படின்னா செட் ஆஸ் டெஸ்க்டாப் பேக்ரவுண்ட் போயிட்டு ஃபில் இல்லை டைட்டில் இல்லை சென்டர், இது ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி ஃபங்க்ஷனாகவும் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போதைக்கு என்ன பண்ணுறேன், ஃபில் அப்படின்றத கொடுத்துனா வரைஞ்சது என்னாச்சு, டெஸ்க்டாப்பில் பேக்ரவுண்டில் செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே போனோம்னா இந்த ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ். அப்போ சைஸ் எவ்வளோ இருக்குன்னா 30.2 KB. எப்போ சேவ் பண்ணியிருக்கோம், 19/1/2017 7:59 காலையில். ஓகேங்களா? அதே மாதிரி அதோட வித் எவ்வளோ இருக்குது, ஹைட் எவ்வளோ இருக்குது, கலர் என்ன, கான்செப்ட்ஸ் எல்லாமே அது சம்மந்தப்பட்ட பண்புகள். ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா பண்புகள். அப்போ இந்த இமேஜோட ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே காமிக்கும். இப்போ நான் எக்ஸிட் கொடுத்தா என்னாகும், ஓகே எக்ஸிட் ஆகிடுச்சு. அப்போ க்ளோஸ் பண்ணாலும் ஒன்று தான், எக்ஸிட் பண்ணுறதும் ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபைல் மெனுவை கிளிக் பண்ணி பாருங்கள். நியூ அப்படின்னா என்ன, புதுசாக ஒரு டாக்குமெண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறன்றதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஓப்பன் கொடுத்து ஏற்கனவே க்ரியேட் பண்ண அந்த ஃபைல் என்ன பண்ணுங்கள், ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுங்கள், சேவ் பண்ணி பாருங்கள். சேவ் ஆஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்றது பாருங்கள். உங்கள்கிட்ட பிரிண்டர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், பிரிண்ட் கொடுக்கலாம். எங்கிட்ட பிரிண்டர்லாம் இல்லை சார்னா பிரிண்ட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் மட்டும் இப்போதைக்கு உங்களால் பண்ண முடியாது. ஸ்கேனரும் கேமராவும் சேம் அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணி என்ன பண்ணலாம், அதில் இருக்கிற ஃபோட்டோஸை பெயிண்ட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். உங்கள்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த இமெயிலை அனுப்ப முடியும். இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லைனா இமெயில் அனுப்ப முடியாது. பேக்ரவுண்டாக செட் பண்ணுறதுனா இது ப்ராப்பர்ட்டிஸ், இதெல்லாமே கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஓகேங்களா? இல்லைனா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கூட உங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.